Women has man in it. Female has male in it. She has he in it. Missus has Mister in it. So without boys, girls are meaningless. Womenன்ற ஒரு பெண் வார்த்தைக்குள்ளேயும் மேன்ற ஒரு ஆங்கில வார்த்தை இருந்ததால தான் அந்த வார்த்தையே முழுமை பெறுது. கோவில்ல கூட பார்த்திருப்பீங்க, சாமி சிலை பார்த்திருப்பீங்க, அது பெண் சிலை தான் ஆணை போட்டு மிதிச்சிருக்க மாதிரி பார்த்திருக்கீங்க.
ஆமா,
எந்த ஊர்லயாவது ஆண் வந்து பெண்ணை மிதிச்சுக்கிற மாதிரி பார்த்திருக்கீங்களா?
எந்த பெண்ணும் தப்பு செஞ்சு சாமி கிட்ட மாட்டிக்கல. ஆண் அசுரர்கள் அத்தனை பேரும் தப்பு பண்ணுனா அந்த அழிக்கிறதுக்கு பெண் வடிவம் கொண்டு சக்தி தான் வந்ததுங்க.
பொக்ரான் அணுகுண்டு சோதனை, திரிசூல், பிருத்திவி, எஸ்எல்வி போன்ற பல விண்கல விண்கலன்களை விண்ணில் செலுத்தி நமக்காக அவரோட லைஃபே தியாகம் பண்ணிருக்காரு. அவர் நமக்கு இன்னைக்கு ஹீரோவா தெரியலையா?
ஹீரோ தான்.
உங்களுக்கெல்லாம் ஊதாரித்தனமா சுத்துற இந்த ஆண்கள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவாங்களா? உலக செஸ் சாம்பியன் என்று போற்றப்படுற விஸ்வநாத் ஆனந்தெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா? இவ்வளவு சின்ன வயசுலயே பத்மபூஷன், கிராண்ட் மாஸ்டர், சதுரங்க ராஜா போன்ற பல விருதுகளை பெற்ற இந்த இந்த ஆண்கள்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா? பத்தாவதுல ஃபெயில் சச்சின் டெண்டுல்கர். ஆனா இன்னைக்கு பத்தாவது புக்ல ஃபர்ஸ்ட் லெசன் சச்சின் சச்சின் டெண்டுல்கரை பத்தி. அந்த அளவுக்கு சாதிக்கிற ஆண்கள்லாம் இவங்க கண் முன்னாடி ஏன் தான் தெரிய மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு என் கண் முன்னாடி மட்டும் இல்ல, எல்லா படிக்கிற பசங்க கண் முன்னாடியும் டாக்டர் கலைஞர் வந்து மிகச்சிறந்த கதாநாயகனா திகழ்றாரு.
ம்,
ஏன்னு தெரியுமாங்க மேடம்?
சொல்லுங்க.
நாலரை லட்சத்துக்கு குறைவா வருமானம் இருக்கிற குடும்பத்துல பிறந்த அனைத்து குழந்தைங்களுக்கும் அவர் கொடுக்கிற எஜுகேஷனல் லோனுக்கு வட்டியே இல்லைன்னு ரத்து பண்ணிருக்காரே, அவர் ஒரு கதாநாயகர் இல்லையா?
கண்டிப்பா அவர் கண்டிப்பா ஹீரோ தான், கண்டிப்பா ஹீரோ தான்.
சரிகா ஷா இந்த பேரை இந்த தமிழ்நாட்டில் கேட்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு அழகான இளம் பெண் ரோட்ல ஆட்டோல போகும்போது அவளோட துப்பட்டாவை பிடிச்சு இழுத்து கிட்டத்தட்ட மூணு மாசம் அந்த பெண் கோமால இருந்து இறந்து போனா. இதுக்கு காரணம் ரெண்டு ஆண் மகன்கள். ஒரு பள்ளிக்கும் சரி ஒரு கல்லூரிக்கும் சரி ஒரு பொண்ணால நிம்மதியா போக முடியலங்க. அது மட்டும் இல்லை, சத்யராஜ் சார் சொல்ற மாதிரி இவனுங்க கேரக்டரை புரிஞ்சுக்கவே முடியல. எந்த நேரத்துல எப்படி வில்லனா வராங்கன்றதே தெரிய மாட்டேங்குது. இவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். தமிழ்ல எதிர்ச்சொல்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதாவது ஒரு வார்த்தைக்கு எதிர்ப்பதம்னு ஒன்று இருக்கும். நான் உங்களை கேள்வி கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க. ஆணோட எதிர்ப்பதம் என்ன?
பெண்,
சித்தப்பாவோட எதிர்ப்பதம் என்ன?
சித்தி,
சாரோட எதிர்ப்பதம் என்ன?
மேடம்.
வாயாடிக்கோட எதிர்ப்பதம் என்ன? ஒரு பெண் அதிகமா பேசினா வாயாடின்னு சொல்றீங்களே, இந்த வாயாடிக்கு எதிர்ப்பதம் என்ன? கணவனை இழந்தவங்கள கைம்பெண் சொல்றாங்க, இந்த கைம்பெண்க்கு எதிர்ச்சொல் என்ன? இன்னை வரைக்கும் இதெல்லாம் கேள்விக்குறிகளா தான் இந்த சமுதாயத்துல இருந்துட்டு இருக்கு. தாவணி போடும் பொழுதும் பொட்டிட்டு பூச்சூடும் பொழுதும், தாவணி போடும் போதும் பொட்டிட்டு பூச்சூடும் பொழுதும், அழகாய் நடக்கும் பொழுதும் யாரை நினைத்தாயடி நீ நடந்தாய் என்று அடித்த என் அன்பு தந்தையே, நீ அடித்த பின்புதான் நான் அவனை நினைத்தேன்னு ஒரு கிராமத்து பெண் கதறி இருக்காங்க.
அதாவது இல்லாத ஒண்ணு இருக்கிற விதைக்கிற ஆண்கள் குணம் இன்னைக்கும் வந்து வில்லன்களாக தான் இருக்காங்க. வெறும் வெறும் வயல்ல வளர்ற களைகளா இருக்க வேண்டிய வில்லன்கள் இன்னைக்கு வளர்ந்து விருட்சமா நிக்கிறாங்க. ஒரு பெண்ணால ஒரு ஆணுக்கு ஏற்படுற களங்கன்றது தண்ணியில எரியிற கல்லு மாதிரி, கொஞ்ச நேரம் அந்த அலைகள் உருவாகி நின்னுடும். ஆனா ஒரு ஆணால பெண்ணுக்கு ஏற்படுற களங்கன்றது கண்ணாடியில பட்ட கல்லு மாதிரி, ஒரு முறை அந்த கண்ணாடி உடஞ்சா உடஞ்சிட்டு தாங்க, மறுபடியும் யாரால நினைச்சாலும் அதை ஒட்ட வைக்க முடியாது. இந்த மாதிரி பல பெண்கள் ஆண்களால சீரழிஞ்சு இன்னைக்கு இந்த சமுதாயத்துல இருந்திருக்காங்க. ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற வீட்டுல மூணு சத்தம் கேட்கும். ஒண்ணு அந்த குழந்தையோட சினுங்கல் சத்தம், ரெண்டாவது அந்த புருஷனோட கொரட்டை சத்தம், மூணாவது அவங்க வீட்டு குக்கர் சத்தம். நாலு மணிக்கு எழுந்து ஒரு பெண் வேலைக்கு கிளம்பி ஆ- ஆ- ஆறு மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில பாப்பீங்க, ட்ரெயின்ல போகும்போது அந்த பெண்கள் வந்து தலையே வாருவாங்க. காலேஜ் திறந்த உடனே ஈவ் டீசிங் ஈவ் டீசிங் ஏதோ ஒரு சில இடத்துல இந்த ஆன்டி ராகிங் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா சென்னையில பல கல்லூரிகள்ல இன்னும் இந்த ஈவ் டீசிங் நடந்துட்டு இருக்கு. எத்தனையோ பெண்கள் ஈவ் டீசிங்னு போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எந்த ஒரு ஆண் மகனாவது என்ன ஆடம் டீசிங் பண்ணாங்கன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்களா?
அது மட்டும் உண்மை, அது மட்டும் உண்மை. ஈவ் டீசிங் நிறைய நடக்குது, ஆனா ஆடம் டீசிங் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை.
பசங்க பார்த்தா தப்பு, ஆனா இவங்க பார்த்தா ஜஸ்ட் லுக். இது என்ன நியாயங்க மேடம்?
நாங்க
பசங்க பாக்குறாங்க பாக்குறாங்கங்கறாங்களே, பசங்க பாக்குற மாதிரி ட்ரெஸ் பண்றது யார் தப்பு?
ஆதியில பழமொழி சொல்லிருக்கிறாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு. சங்ககால புறநானூறு சொல்லுது, ஈன்று புறந்தருதல் தாய் கடன், சான்றோனாக்குதல் தந்தை கடன். பாருங்க, அம்மா நீ குழந்தைய பெத்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் அவனை தோல்ல தூக்கி உலகத்தை காட்டி அவனை சமுதாயத்தை நல்ல குடிமகனை ஆக்குடா, அந்த தகுதியும் பொறுப்பும் உனக்கே இருக்கணும். என்னோட கதாநாயகனை அந்த புறநானூறு கூப்பிட்டு சொல்லிட்டு போயிருக்குதே. அப்ப என்னோட ஆண் எவ்வளவு பெரிய கதாநாயகனை தெரிஞ்சிருக்கிறான் சங்க காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும். இன்னைக்கு அடையாறு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்களே, அதை உருவாக்குனாங்க முத்துலட்சுமி ரெட்டி, முதல் பெண் மருத்துவர். அவங்க அந்த அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலை உருவாக்க காரணமா இருந்தா அவரோட கணவர். இப்படி அவங்க கணவர் பின்னால் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் எம் எஸ் சுப்புலட்சுமி, இசையால் அனைத்து இதயங்களையும் மகாத்மாவையும் நிறைத்த எனது எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு தூன்றுகோலா இருந்தது அவரது கணவர் சாம்பசிவம் அவர்கள். அவங்கெல்லாம் எப்படி ஆண்கள் வந்துட்டு என்னைக்குமே திறமையான பெண்களுக்கு வழிவிட்டு நிற்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பெண் அமைச்சர்கள், எம்பிக்கள், கவுன்சிலருங்க பாருங்க, அதிகமான பெண் கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருக்கும் பொழுது ஆண்கள் எப்படி வழிவிட்டு வந்து வாமா நீ முன்னால வான்னு சொல்றாங்க. என் பாரதிதாசன் சொன்னா, படியாத பெண்ணினால் தீமை என்ன பயன் விளைவிப்பால் இந்த ஊமை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, படிக்காத பெண்ணே உன்னுக்கோட உன்னோட கல்விதான் என்னோட தமிழ்நாட்டோட பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அவளுக்கு படிப்பு தரலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அனைத்து கதாநாயகர்களையும் ஒன்றிணைத்து கூப்பிட்ட என்னோட பாரதிதாசன் ஒரு கதாநாயகனா உங்களுக்கு தெரியலையா?